நாங்க நினைக்க கூடாது பைதல் ஜமாத் என்று சொல்றது பிச்சைக்கார ஜமாத் என்று. இல்ல இல்ல, பைதல் ஜமாத் ஒரு தனிப்பட்ட அமல் என்பதை விளங்கிக்கோ. தனிப்பட்ட அமல் அது. சஹாபாக்கள் எல்லாமே ஒரு ஜமாத் வாகனத்துக்கு மேல போகுது, ஒரே ஒரு சஹாபி வாகனத்திலிருந்து இறங்கி மண்ணை தட்டி தட்டி போறார். அமீர் சாப் பின்னுக்கு இருந்து கேட்கிறாங்க, என்னவாப்பா ஏன் இது? சொன்னாங்க, இல்ல அமீர் சாப், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நபி அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில போகக்கூடியவர்கிட்ட மேல படக்கூடிய தூசியும் நரகத்துடைய நெருப்புட புகையும் ஒன்று சேராது. சொன்னாங்க, அப்படியா? நீங்க ஜமாத்துல அந்த முன்னுக்கே பேசிட்டு நான் கேட்பேன், நீங்க நடந்து வாரீங்க, அதே ஹதீஸ நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. இவர் நடந்து போறார். அமீர் சாப் பின்னுக்கு இருந்து, வாப்பா ஏன் நடந்து போறீங்க? இல்ல இல்ல அமீர் சாப், நான் கேட்டிருக்கிறேன் நபி அவங்க இப்படி சொன்னதாக. முழு ஜமாத்தும் இறங்கி அவங்க எல்லா சஹாபாக்கள் நடந்து கொண்டு போறாங்க. மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நிசாமுத்தீன்ல இருந்து எங்கேக்கு போவாங்க? மேவாசிகளுக்கு நடந்து பயதல் ஜமாத்ல போயிட்டு, வாகனம் இல்லாம இல்ல, ஏன் தனிப்பட்ட ஒரு தியாக ஜமாத். எனவே கணேசுக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பேதல் ஜமாத் என்று செல்றது ஒரு முஸ்தகில், ஒரு தனிப்பட்ட அமல் என்பதை நாங்க விளங்கிக்கணும். மௌலானா சாதா அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய ரெண்டு அமல்கள் இருக்கு, முக்கியமான ரெண்டு அமல், பல அமல்கள். அல்லாஹுடைய கோப பார்வைதான் சில நேரங்கள் எங்களோட உம்மத் ஃபசாதுல, ஃபித்னால, சோதனையில விழுறதுக்கு காரணம். அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு அமல்கள், அதுல ஒன்றுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பேதல் ஜமாத் என்பதாக சொல்லுவாங்க. ஏன் ரிவாயத்துல வந்து நரகம் என்று சொல்றது, நரகத்துடைய நெருப்பு என்று சொல்றது அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடு. அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடுதான் நரகத்துடைய நெருப்பு என்று சொல்வது. எனவே அல்லாஹுடைய பாதையில போகக்கூடியவங்கள மேல படக்கூடிய தூசியும் நரகத்துடைய நெருப்போட புகையும் ஒன்று சேராது என்று சொல்றது. எந்த அளவுக்கு பேதல் ஜமாத்கள் வெளியாகுமோ அந்த நரகத்துடைய நெருப்புடைய புகையோட இந்த உடம்புகள் ஒன்று சேராது. நரகத்துடைய நெருப்பு என்று சொல்றது அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடு. எனவே எவ்வளவுக்கு பேதல் ஜமாத்கள் வெளியாகுமோ அல்லாஹுடைய கோபம் அப்படியே தனிச்சிடும் என்பதாக. அதே மாதிரிதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய இரண்டாவது அமல் தான் மஸ்ஜித் வார் அமால்கள். அந்த மஸ்ஜிதுல நாங்க செய்யக்கூடிய அமல்கள் அஞ்சு அமல்கள் இருக்குதே. ஏன் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்றான், وَمَا كَانَ رَبُّكَ لِيُهْلِكَ الْقُرَى بِظُلْمٍ وَأَهْلُهَا مُصْلِحُونَ. அல்லாஹ் ஒரு ஊர் மக்களை அவங்க செய்யக்கூடிய அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் அழிச்சு போட மாட்டான். ஏன்? وَأَهْلُهَا مُصْلِحُونَ. அந்த ஊர்